ஹே ஹாய், வணக்கம். ஸோ GS 27வது நாள். இன்றைக்கான 30 கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ முதல் கேள்வி வந்து விருபாக்ஷர் கோவிலின் கருவறையை வடிவமைத்தவர் யார்? விருபாக்ஷர் கோவிலின் கருவறையை வடிவமைத்தவர் யார்? எப்பவும் போல தான் இந்த கேள்விக்கு என்ன பதிலாக இருக்கும் கெஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பதில் சொல்கிறோம், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த அது சார்ந்த துணை கேள்விகள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படிச்சுக்கோங்க. ஸோ விருபாக்ஷர் கோவிலின் கருவறையை வடிவமைத்தவர் யார்? இதற்கான பதில் வந்து ரேவதி ஓவாஜா. ரேவதி ஓவாஜா. அதுபோல் பொன் வண்ணத்து அந்தாதி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? பொன் வண்ணத்து அந்தாதி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ இதற்கான பதில் வந்து சேரமான் பெருமாள் நாயனார் அவர்கள். சேரமான் பெருமாள் நாயனார். அடுத்த கேள்வி, கலம்பகம் என்ற சிற்றிலக்கியம் யார் ஆட்சி காலத்தில் உருவானது? கலம்பகம் என்ற சிற்றிலக்கியம் யார் ஆட்சி காலத்தில் உருவானது? அதற்கான பதில் வந்து பல்லவர் ஆட்சி காலம். கலம்பகம் என்ற சிற்றிலக்கியம் யார் ஆட்சி காலத்தில் உருவானது? ஸோ அதற்கான பதில் வந்து பல்லவர் ஆட்சி காலம். பல்லவர் ஆட்சி காலத்தோட ஆண்டு என்ன? அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டுக்குள்ளே ஆட்சி செஞ்சாங்க? அது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அந்த பல்லவர் ஆட்சியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அரசர்கள் பற்றியோ இல்லை என்ன தோணுதோ அந்த பல்லவர் ஆட்சி பற்றின முக்கியமான கேள்விகள்னு ஏதாவது 1-2 பாயிண்ட்ஸ் தோணுச்சுன்னா அதை பற்றி சொல்லுங்கள். அடுத்தது, பாண்டியர் ஆட்சி காலத்தில் பட்ட விருத்தி என்ற விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பாண்டியர் ஆட்சி காலத்தில் பட்ட விருத்தி என்ற விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ இதற்கான பதில் வந்து வேத பாடசாலை ஆசிரியர்கள். வேத பாடசாலை ஆசிரியர்கள். அதற்கு அடுத்ததுல வந்து 7 என்ஜின் கருத்தாக்கங்களை கொண்ட மத்திய அரசின் திட்டம் எது? 7 என்ஜின் கருத்தாக்கங்களை கொண்ட மத்திய அரசின் திட்டம் எது? 7 என்ஜின் கருத்தாக்கங்களை கொண்ட மத்திய அரசின் திட்டம் எது அப்படின்னா ஸோ அதற்கான பதில் வந்து பிரதான் மந்திரி கதி சக்தி யோஜனா. ஆண்டு கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஆண்டுங்கிறத வந்து சொல்லுங்க. துணை கேள்விகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. அதை வந்து கண்டிப்பாக தேடி எடுத்து அதற்கான இயரை வந்து கமெண்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஸோ that அது எப்போதுமே மறக்க மாட்டீங்க. ஒன்ஸ் அதற்கு முயற்சி போட்டு நல்லா வந்து அந்த ஆன்சரை கண்டுபிடிச்சி அதை சொல்லிட்டீங்க அப்படின்ட்டுனா அதுக்கப்புறம் அதை மறக்கவே மாட்டீங்க. அதனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா என்ற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா என்ற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 2014. சரி, நம்ம வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு 500 ரூபாய் பணம் டெபாசிட் பண்ணி அதில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா அதுக்கப்புறம் வந்து அந்த 500 ரூபாயை வந்து எடுத்து செலவு பண்ணிடுவோம். ஒரு கல்லூரி காலத்தில் நீங்கள் வந்து ஒரு 500 ரூபா டெபாசிட் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் வந்து அந்த 500 ரூபாயை எப்படியாவது எடுத்து இப்போ மாதிரி அப்போது ஜிபே, பேடிஎம் மாதிரியான யூபிஐலாம் இல்லைனா கூட அப்போ எப்படியாவது இதை எடுத்து செலவு பண்ணிடுவோம். அந்த மாதிரி வந்து இருக்கும் கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் இருக்கும். ஸோ அப்போது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து ஒரு 500 ரூபாய் கட்டி ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கடினம் அப்படின்னா இந்த 500 ரூபாயை சம்பாதிக்க கஷ்டப்படக்கூடிய, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய, பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கக்கூடிய நபர் வந்து போய் ஒரு 500 ரூபாயை டெபாசிட் பண்ணி பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாரா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக போயிடும். அப்போ ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். So zero balance account open பண்ணி அந்த டைமில் பேரலாக வந்துட்டு இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் மாதிரியான விஷயங்களும் நல்லா டெவலப் பண்ணதுனால தான் இந்தியா வந்துட்டு இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷனில் மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. ஸோ அந்த விதத்தில் இந்த ஜன்தன் யோஜனா திட்டம் வந்து மிக மிக பயனுள்ள ஒரு திட்டம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, ஓகே. அடுத்து தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து 1987. தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1987. தமிழ்நாடு கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து, இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின் அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், 1947. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் நம்ம வந்து படிப்போம். Rural landless employment guarantee scheme, guarantee programme, இந்த மாதிரி பேரில் படிப்பீங்க. இந்த லேண்ட்லெஸ் எம்ப்ளாய்மெண்ட் இதுதான் இதோட மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு இடம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்னைக்கு 2025 சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இங்கே வந்து இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப், சோசியல் மீடியாவில் நிறைய பணம் சம்பாதிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் கிரியேட் ஆகுது. ஒரு வேலையை தேடி போகிறதுக்கு, வேலைக்கு ஆள் தேவைங்கிறத சொல்கிறதுக்கான ஊடகங்கள் வந்து இன்னைக்கு நிறைய வந்துடுச்சு. ஆனால் அப்படியே ஒரு 30-40 ஆண்டுகள் பின்னாடி போனீங்கன்னா, இல்லை ஒரு 50 ஆண்டுகள் பின்னாடி விடுதலை வாங்கக்கூடிய அந்த நேரத்துக்குலாம் போனீங்கன்னா, யார் நிலம் வச்சுருக்காங்களோ லேண்ட், அவங்க வந்து முதலாளி ஆகிடுறாங்க. அந்த நிலத்தில் போய் வேலை செய்கிறவன் தொழிலாளி ஆகிடுறான். இது கடைசி வரைக்கும் அப்படியே நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு விஷயமா போயிடுது. இந்த நிலம் இருந்தால் தான் முதலாளி, இல்லைன்னா தொழிலாளி. ஏன்னா இந்த நிலத்திலிருந்து தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் கிடைக்குது, அதுதான் என்னதுங்க, உணவு. பொருளாதாரத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்னா எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையான தேவை அப்படிங்கிறது ரெண்டு தான், உணவு, அதுபோல் உறைவிடம், which is இடம், இருப்பிடம். மனிதனுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு விஷயம் தேவைப்படுது, அது வந்து உடை. ஸோ அப்போ உணவு, உடை, உறைவிடம் அப்படின்னு மூன்று விஷயங்கள் தேவைப்படுது. விலங்குகளுக்கு இந்த உடையும் உறைவிடம் கூட பொதுவான இயற்கையில் கிடைச்சிட்டா கூட உணவு தான் தினசரி வேணும். அது வந்து ஆண் பறவையாக இருந்தாலும் பெண் பறவையாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட அது வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் உணவை தேடி ஓடணும். அடுத்த நாள் உணவை சேகரித்து வைக்க முடியாது. அப்போ உணவை தேடி ஓடுறது மட்டும்தான் விலங்குகளுக்கு வருடமெல்லாம் வாழ்நாள் பூரா ஒரே வேலை, உணவை தேடி ஓடுறது. அது விட்டால் இனப்பெருக்கம் பண்ணுறது. இந்த ரெண்டு வேலைகளை தவிர்த்து விலங்குகள் வேறு எந்த வேலையில ஈடுபடாமல் இருக்கிறதுக்கு காரணம் உணவை தேடி ஓடுறதுக்கே நேரம் சரியாக போயிடும். அப்போ மற்ற வேலைகளுக்கு நேரம் இல்லை. மனிதனுக்கு உணவை தேடி ஓட வேண்டிய தேவை ஏற்படலை. ஏன்னா மனிதன் வந்து உணவை சேகரித்து கற்றுக்கிட்டான், உணவை உருவாக்கி கற்றுக்கிட்டான். அதற்கு மிக முக்கியமான காரணமாக லேண்ட் இருக்குது. அப்போ இந்த லேண்டில் இருந்து தான் உணவு வருது.
இந்த லேண்டு மிக முக்கியமான ஒரு அதிகாரத்தை கொடுக்குது. அது என்னன்னா முதலாளி தொழிலாளி அப்படிங்கிற அந்த வர்க்கத்தை உருவாக்குது. அப்போ நிலம் இல்லாமல் இருந்தால் வேலை இல்லை. அந்த நிலத்தை வச்சிருக்கவன் வேலை கொடுத்தாதான் வேலை, இல்லைன்னா வேலை இல்லை. அவன் வந்து உணவு தானியங்களை கொடுத்தாதான் உணவு, இல்லைன்னா இல்லை. இப்போ அரசு இதை கவுண்டர் ஃபிட் பண்ணும், இதை சரி செய்யணுங்கிறதுக்காக rural landless employment guarantee programme அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வருது. ஸோ அந்த திட்டத்தின் அடிப்படையில் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு நிறைய ஸ்கீம்ஸ் அதில் படிப்போம். இப்போதைக்கு இதோட முக்கியத்துவம் என்ன, ஏன் இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையாச்சும் அட்லீஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஆண்டு வருது? ஆகஸ்ட் 15 1983. அப்படியே படிச்சு வைங்க. அடுத்து ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த ஜவஹர் ரோஸ்கர் யோஜனாலாம் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய திட்டம். அது அப்படியே மனப்பாடமாக வச்சுக்கணும். ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா 1989. உலக மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை மற்றும் மதிப்பெண் என்ன? உலக மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை மற்றும் மதிப்பெண் வந்து 118, 147 நாடுகளில் 118வது இடம். மதிப்பெண் வந்து 4.389 அப்படிங்கிற மதிப்பெண். அதுபோல் அடுத்து காந்தி கலை மன்றம் அமைக்க தனது வீட்டை நன்கொடையாக கொடுத்தவர் யார்? காந்தி கலை மன்றம் அமைக்க தனது வீட்டை நன்கொடையாக கொடுத்தவர் யார்? காந்தி கலை மன்றம் அமைக்க தனது வீட்டை நன்கொடையாக கொடுத்தவர் வந்து குமாரசாமி ராஜா அவர்கள். அதுபோல் அடுத்து சட்டநாதன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? சட்டநாதன் கமிட்டி வந்து 1969, அறிக்கை வந்து 71. இது வந்து மத்திய அரசு உருவாக்குன கமிட்டியா அல்லது மாநில அரசு உருவாக்குன கமிட்டியா? இப்போ ஒருவேளை தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருந்தா அப்போ வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து யார் இருந்தாங்க? என்ன காரணத்திற்காக சட்டநாதன் குழு உருவாக்கப்பட்டுச்சு? இதே காரணத்திற்காக வேறு எதுவும் குழு உருவாக்கப்பட்டுச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிறைய கமிட்டிகள் உருவாக்கப்பட்டிருந்தா கூட ரெண்டு காரணத்திற்கான கமிட்டிகள் மட்டும் நிறைய முறை பேசுபொருளாகவே இருந்துட்டு இருக்கும். அதில் ஒன்று வந்து இந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான அந்த கம்யூனல் ரீதியான கணக்கீடு எடுக்கிறதுக்கான ஒரு கமிட்டி. இன்னொன்று மாநில அரசுக்கும் அந்த ஒன்றிய அரசு மத்திய அரசுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அதிகார பகிர்வை பற்றி சொல்றதுக்கான கமிட்டி. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவு பற்றி பேசக்கூடிய அந்த state government and central government ரிலேட்டடான உறவு பற்றி, ரிலேஷன் பற்றி எந்தெந்த துறையில் மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கணும், எந்தெந்த துறையில் மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கணும்னு வகுத்து சொல்றதுக்காக அமைக்கப்பட்ட கமிட்டிகள். அதுபோல் பிசி பட்டியல் பழங்குடியினர், அதுபோல் பிற்படுத்தப்பட்டோர், இது மாதிரியான வகுப்புகளில் எந்தெந்த கம்யூனிட்டி வந்து வரணும் வரக்கூடாது, எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்கலாம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவுரை எல்லாம் கொடுத்த கமிட்டி. இந்த கமிட்டி வந்து எப்போதும் பேசுபொருளாகவே இருக்கும். பர்டிகுலராக சட்டநாதன் கமிட்டி என்ன காரணத்திற்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ that இந்த நான் ரெண்டு ஏரியாவில் இருக்கக்கூடிய 4 கமிட்டிகளோட பேரை படித்து வச்சுட்டிங்கன்னா எப்படியாவது மாற்றி மாற்றி அதில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சுலபமாக அதை வந்து எழுதிடலாம். தமிழ்நாடு மாநிலத்தின் மொத்த கருவுறுதல் விகிதம் என்ன?
கருவுறுதல் விகிதம் பொறுத்தவரையில் பிரிட்டிஷ்காரன் நம்மளை விட்டு அந்த விடுதலை கொடுத்து போன டைமில் 1947 வரைக்கும் வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்த கருவுறுதல் விகிதம் வந்து அதன் பிறகு 1950 60களில் வளர்ச்சியை நோக்கி போய் திரும்ப 2001 11 இந்த டைம்லாம் மறுபடியும் வீழ்ச்சி நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பர்டிகுலராக ஆண் பெண், ஒரு தந்தை தாய் இவங்க சேர்ந்து ஒரு குழந்தை உருவாக்குறாங்க அப்படின்னா இங்கே 2 பேர் இருக்காங்க. ஆண் பெண்ணாக இருந்தால் கூட 2 பேர், ஆனால் உருவான குழந்தை வந்து 1. அப்போது இங்கே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். 2 பேர் ஒருத்தர் தான் உருவாக்கிங்க. அதுவே 2 பேர் 2 நபர்கள், அது 2 ஆண்களோ 2 பெண்களோ 2 குழந்தைகள் அவங்க வந்து பெற்றெடுத்தா அதற்கு பேர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி அப்படின்னு படிப்போம். அதாவது 2 பேர் அடுத்த 2 பேர் உருவாக்கிடுறாங்க, அது மாதிரி இருக்கும். 3 பேராக இருந்தால் அதிகமாக இருக்கும், ஒரு ஆளாக இருந்தால் குறையும். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி அப்படின்னு படிக்கிறோம். ஸோ இதில் இப்போல்லாம் டிக்ளைன் தான். இப்போது 2011க்கு பிறகே வந்து இந்த கருவுறுதல் வீதம், அதுபோல் வந்து குழந்தை பிறப்பு வீதம், இதெல்லாமே வந்து குறைவாக இருக்குது. அதற்கு நிறைய காரணங்கள், so many factors இருந்தால் கூட குறைவாக இருக்கிறதுக்கான ஒன் ஆஃப் the reason, ஒரு காரணம் வந்து கருவுறுதல் வீதமே குறைஞ்சிருச்சு. உணவு முறையிலிருந்து மற்ற நிறைய காரணங்கள், உடல் ரீதியான காரணங்கள் வரைக்கும் நிறைய காரணங்களால் கருவுறுதல் வீதமே குறைஞ்சிருக்கு. ஸோ எவ்வளோ குறைஞ்சிருக்கு அதை பார்த்துக்கலாம். தமிழ்நாடு மாநிலத்தின் கருவுறுதல் வீதம் வந்து 2ங்கிற அளவில் இல்லாமல், அதாவது அப்படி ரீப்ளேஸ்மெண்ட்டில் இல்லாமல் 1.6ன்னு இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் சோர்ஸில் வந்து 1.4ன்னு கொடுக்குறாங்க. ஸோ இதை கவனமாக பார்த்துக்கணும். தமிழ்நாடு பாட புத்தகத்தில் 1.6, கவர்மெண்ட்டோட அந்த சோர்ஸில் பேசும்போது அது வந்து 1.4ன்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் தேர்தல் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? மிக முக்கியமான ஒரு கேள்வி. அது வந்து நீங்கள் ஆன்சருக்கு தெளிவாக படித்து வச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கலாம், ஈஸியானது தான். இங்கிலாந்து. அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 100 மக்கள் இல்லையா, பீப்புள் வந்து 100 பேர் இருக்காங்கன்னா, நான் ஏதாவது செய்யணும்னா மக்களின் பிரதிநிதியாக ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது செய்யணும்னா மக்களை கேட்டு 100 பேருக்கு 100 ஒப்பீனியன் இருக்கும்ல, எல்லாரும் ஒரே கருத்து சொல்ல போகிறதில்ல. அப்போ இங்கே வந்து ஓட் வாக்களிக்கிறது, அதில் மெஜாரிட்டி வாக்களிச்சாங்கன்னா அந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னா மக்களாட்சி, மக்களை கேட்டு கேட்டு தான் வேலை செய்கிறேன். இந்தியாவில் 140 கோடி பேர். அப்போ ஒரு ஒரு முறையும் நான் எல்லாரையும் கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மக்கள் பிரதிநிதி அப்படின்னு ஒருத்தங்களை உருவாக்குறேன். They are called representatives. அப்போ இந்த ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டு ஒரு ஒரு முறையை வேலை செஞ்சுக்கிறோம். இதற்கு பேர் தான் பாராளுமன்ற முறை, parliamentary form of the government அப்படின்னு பேர் வைக்கிறோம். இப்போ இந்த ரெப்ரசன்டேட்டிவை எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டுனா வாக்களித்து தேர்ந்தெடுக்கலாம், ஓட்டிங். அதுதான் இந்த தேர்தல் முறை. தேர்தல் முறையில் பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலாமா, இல்லை படித்தவங்களுக்கு மட்டும், ஆண்களாக இருந்தாலும் படித்தவங்களுக்கு மட்டும் அதிகாரம் கொடுக்கலாமா, அது மாதிரிலாம் நிறைய கேள்விகள் இருக்கும். நம்ம யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு தான் பேர் வைக்கிறோம். படிச்சிருக்காங்க இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம எந்த விதமான கேள்வி எழுப்புறதில்லை. வயது 21 வயதாக இருந்தால் போதும் வாக்களிக்கலாம்னு சொல்லிட்டோம். அப்புறம் இதை குறைச்சி 18 வயதாக மாற்றிட்டோம். ஸோ அப்போ இந்த 21லேருந்து 18ஆக எந்த ஆண்டு குறைத்தோம்?
அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். எத்தனாவது அமெண்ட்மெண்ட்டு, எந்த ஆண்டு வந்து வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? அது வரைக்கும் ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த வாக்களிக்கும் வயதை 18ஆக குறைக்கும் போது தான் இன்னும் 2 பேர்த்த எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஃபர்தராக படிக்கலாம். அடுத்து பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை வழங்கிய நாடு. இது ஒரு முக்கியமான கேள்வி. பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை வழங்கிய நாடு வந்து நியூசிலாந்து. ஆண்டு இங்கே நம்மளுக்கு கொடுத்துட்டோம், அதை சேர்த்து படிச்சு வச்சுக்கோங்க, 1893. 1947 இந்தியா வந்து விடுதலை வாங்கின பிறகு அரசியலமைப்பு எழுதும் போது வயது வந்தோர் வாக்குரிமை நம்ம எழுதுறதுனால, அதாவது யாருக்கெல்லாம் அந்த எலிஜிபிலிட்டி இருக்கோ, யாருக்கெல்லாம் அந்த வாக்குரிமைக்கான எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து அந்த வாக்குரிமை வந்து கொடுத்துட்றோம். சரி, ஓகே டன். ஸோ அப்போ 1947 இந்தியா விடுதலை வாங்கும் போது யாருக்கெல்லாம் அந்த வாக்கு அளிப்பதற்கான வயது இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். அதற்கு முன்னாடியே, விடுதலை வாங்குறதுக்கு முன்னாடியே இந்தியாவில் குறிப்பாக வந்து மெட்ராஸ் மாகாணம் வந்து பெண்களுக்கான வாக்குரிமையை கொடுத்துருக்கோம். ஸோ எந்த ஆண்டு, அதான் கேள்வி. இந்தியாவில் முதன் முதல்ல பெண்களுக்கான வாக்குரிமை கொடுத்த மாகாணம் வந்து மெட்ராஸ் மாகாணம். எந்த ஆண்டு பெண்களுக்கான வாக்குரிமை மெட்ராஸ் மாகாணம் கொடுத்தது, அதான் கேள்வி. ஸோ முயற்சி பண்ணி பாருங்க. இது பொறுமையாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக உள்வாங்கி சரியாக பதில் சொல்லுங்க. சரி, ஓகே டன். அடுத்து நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. நீதிமன்ற அவமதிப்பு சட்டம், நீதிமன்றம் வந்து இப்போ சாட்சி சொல்ல வாங்கன்னு சொல்லுது, அல்லது ஏதாவது ஒரு காரணத்திற்காக வந்து நீதிமன்றத்திற்கு வர வேண்டிய தேவை இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா அதை பின்பற்றணும், மதிக்கணும், நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அது மாதிரிலாம் ஏதாவது பண்ணாமல் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்கிறது அல்லது ஏதாவது பண்ணால் அதுக்கு கூட நம்ம தண்டனை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரோம். அதுதான் 1971. அடுத்தது உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பரிந்துரை செய்ய மூத்த நீதிபதிகள் குழு அமைக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பை எந்த வழக்கு வந்து கொடுத்த அந்த வழக்கு வந்து எது? அதாவது என்னன்னா, இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதியை நியமிக்கணும், உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமிக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மகிட்ட வந்து மூன்று விதமான தூண்கள் இருக்கு அப்படின்னு நம்ம படிப்போம். அதாவது லெஜிஸ்லேட்டிவ், சட்டம் இயற்றக்கூடிய ஒரு அமைப்பு, அதுபோல் எக்ஸிகியூட்டிவ், இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அதுபோல் ஜுடிஷியரி, நீதித்துறை அப்படின்னு இந்த நீதிமன்ற அமைப்பு. இப்போ பரீட்சைக்கு படித்து வேலைக்கு போகிறவங்க எல்லாம் எக்ஸிக்யூட்டிவ், பரீட்சைக்கு படித்து வேலைக்கு போகிறவங்க எல்லாம் எக்ஸிக்யூட்டிவ். மக்களை சந்தித்து வந்து சட்டம் இயற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க லெஜிஸ்லேட்டிவ்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு துறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு துறை, சரி கல்வி அப்படின்னு ஒரு துறை இருக்குன்னா, இந்த கல்வித்துறைக்கான ஒரு அமைச்சர் இருப்பார்ல, அவர் வந்து நிர்வாகத்தை தானே பார்க்குறாரு. அப்போ அவரும் என்னவா இருப்பார் அப்படின்ட்டுனா எக்ஸிக்யூட்டிவாக இருப்பார்.
இந்த கல்வித்துறையில் ஒரு செக்ரட்டரி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. செக்ரட்டரி இன் the sense வந்து ஏதாவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ யாரோ ஒருத்தர் செக்ரட்டரியாக இருக்காருன்னா அவர் எப்போதுமே எக்ஸிக்யூட்டிவாக தான் இருப்பார். அவர் எப்போதுமே என்ன ஆக மாட்டார்னா லெஜிஸ்லேட்டிவ் ஆக மாட்டார். அவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மக்களை சந்திச்சு வேணா வரலாம். ஆனால் இந்த லெஜிஸ்லேட்டிவ்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏ அல்லது எம்பி லெஜிஸ்லேட்டிவாகவும் இருப்பாங்க, ஏதாவது ஒரு துறையை மேற்பார்வை பார்க்கும்போது எக்ஸிக்யூட்டிவாகவும் இருப்பாங்க. ஆனால் இது எதுலேயுமே சம்மந்தப்படாமல் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இல்லை அரசியலமைப்பு சார்ந்த ஏதாவது வரணும்னா மட்டும் ஜுடிஷியரி, நீதித்துறை அப்படின்னு ஒன்று வரும். சரி, இப்போ இந்த நீதித்துறைக்கான ஆள் எடுக்கிறது யார், அடுத்தடுத்த நபர்கள் யாருன்னு எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னா பிரசிடென்ட் பார்த்து நியமிப்பார் அப்படின்னு முதல்ல சொல்லிடுவாங்க. அதே ஒரு கேஸாக வரும். அதை வந்து நீதிபதிகள் வழக்கு, கேசஸ் ஆஃப் the judges அப்படின்னு படிப்போம். பிரசிடென்ட் நியமிக்கலாம், அப்புறம் பிரசிடென்ட்டோட சேர்த்து சிஜிஐயை கன்சிடர் பண்ணிட்டு நியமிக்கலாம், அப்புறம் சிஜிஐ கூட சேர்த்து சில முக்கிய நீதிபதிகள், மூத்த நீதிபதிகள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு குழு அமைச்சிக்கலாம். அதற்கு பேர் கொலீஜியம்னு வைக்கலாம். இந்த கொலீஜியம் கொடுக்குற பரிந்துரையின் அடிப்படையில் பிரசிடென்ட் வந்து நியமிக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதன் பிறகு பர்டிகுலராக 2014-15 அந்த டைமில் இந்த கொலீஜியமையும் நீக்கிட்டு NJAC அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துருவாங்க. நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் இந்த NJACயில் வந்து யார் யாரெல்லாம் உறுப்பினராக இருப்பாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. அதில் பர்டிகுலராக சட்டமன்ற, அதாவது நாடாளுமன்ற சட்ட அமைச்சர், மினிஸ்டர் ஆஃப் லா வந்து உறுப்பினராக இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மினிஸ்டர் ஆஃப் லா வந்து உறுப்பினராக இருந்து NJACயில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளை நியமிக்கும் போது அது வந்து லெஜிஸ்லேட்டிவ் கண்ட்ரோல்லையோ அல்லது எக்ஸிக்யூட்டிவ் கண்ட்ரோல்லையோ வந்துரும்ல, அதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால திரும்ப இந்த NJACயை நீக்கிட்டு மறுபடியும் பழைய கொலீஜியம் முறையே செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த கொலீஜியமை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொன்னது எந்த ஆண்டு, அதுதான் கேள்வி. ஸோ கொலீஜியமை உருவாக்கலாம் அப்படின்னு சொன்னது எந்த ஆண்டு, எந்த வழக்கு அப்படின்னா மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு 1998. கொலீஜியமை உருவாக்கலாம்னு சொன்னது மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு 1998. சரி, ஓகே டன். அதுபோல் பட்ஜெட் எத்தனை படிநிலைகளை கொண்டது? இது வந்து மெயின்ஸ்லேயே கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பட்ஜெட் எத்தனை படிநிலைகளை கொண்டது? 6. ஸோ அந்த 6 படிநிலைகள் என்னென்ன அதை கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஒரு முறை வந்து அதை படித்து பார்த்துட்டு கூட எத்தனை படிநிலைகளை கொண்டது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. அதுபோல் நிதி ஆணையத்தின் பரிந்துரைகளை பற்றி குறிப்பிடும் விதி எது? ஃபினான்ஸ் கமிஷன். இந்த ஆர்டிகல் ரொம்ப ரொம்ப முக்கியம், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்டிகல் 281. அதுபோல் ஆர்டிகல் 280 என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க, தேடி பாருங்க. சரி, ஓகே டன். அதுபோல் வாஞ்சிநாதன் ஆஷ்கொலையை துரதிருஷ்டமான சம்பவம், எதிர்பாராத விபத்து என்று குறிப்பிட்டவர் யார்? வாஞ்சிநாதன் ஆஷ்கொலையை துரதிருஷ்டமான சம்பவம், எதிர்பாராத விபத்து என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பாரதியார். இதுபோல சுதந்திரானந்தா என்ற புனைப்பெயரை சூட்டிக்கொண்ட விடுதலை போராட்ட வீரர் யார்? சுதந்திரானந்தா என்ற புனைப்பெயரை சூட்டிக்கொண்ட விடுதலை போராட்ட வீரர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய சிவா.
பிரம்மஞான சபையின் தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. பிரம்மஞான சபையின் தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு 1907. அதுபோல வெள்ளி நாக்கு நாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வெள்ளி நாக்கு நாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா தீரர் சத்தியமூர்த்தி. அதுபோல் அடுத்து தமிழ்நாடு மாநிலத்தின் வனப்பரப்பளவு யாது, எவ்வளவு? தமிழ்நாடு மாநிலத்தின் பரப்பளவு வந்து 20.31%. ஸோ நேஷ்னல் ஃபாரஸ்ட் அந்த பாலிசி படி ஒரு நிலப்பகுதிக்குள்ளே எத்தனை சதவீதம் வந்து வனப்பகுதி இருக்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது எத்தனை சதவீதம் வந்து வனப்பகுதி இருக்கணும்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் நம்மகிட்ட எவ்வளோ சதவீதம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதை தேடி பாருங்கள். தேடி பார்த்து நம்மளோட அந்த ஃபாரஸ்ட் பாலிசி அடிப்படையில் எவ்வளோ நிலத்தில் வந்து காடுகள் இருக்கணும்னு சொல்லியிருக்கோன்னு பாருங்கள். தமிழ்நாட்டுக்கிட்ட 20.31% இருக்குது. அதிக காடுகள் கொண்ட மாவட்டம் எது? அதை வந்து கமெண்ட் பண்ணலாம். காடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். கம்பு எந்த பகுதியை பூர்வீகமாக கொண்ட பயிர்? அதாவது எந்த பகுதினா நம்ம புத்தகத்தில் இது டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க, ஆப்பிரிக்கா இல்லையா? கம்பு எந்த பகுதியை பூர்வீகமாக கொண்ட பயிர்? ஆப்பிரிக்கா. ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் எது? ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் வந்து மேல்பட்டு. அதுபோல ஓவா மலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? ஓவா மலை தொல்லியல் இடம் வந்து மதுரை. அதுபோல் அடுத்தது அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் டேஸ் கற்காலத்தை சார்ந்தவை. இது வந்து இடை கற்காலத்தை சார்ந்தவை. அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் இடை கற்காலத்தை சார்ந்தவை. திருவக்கரை அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருவக்கரை அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இதற்கான பதில் வந்து விழுப்புரம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த அகழ்வாராய்ச்சி இடமெல்லாம் தெரியுதோ அது எந்தெந்த மாவட்டத்தில் வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணலாம். ஒரு 10 தரம் படித்து வச்சிங்கன்னா தான் பரீட்சையில் கேள்வியாக பார்த்தீங்கன்னா டக்குன்னு பதில் சொல்ல முடியும். அதனால் ஏதாவது ஒரு அகழ்வாராய்ச்சி இடம் தெரிஞ்சதுன்னா கூட அது எந்த மாவட்டம்னு சொல்லி நல்லா அதை தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே டன். நான் முதல்ல இருந்து கேள்வியெல்லாம் படிக்கிறேன், ஒரு முறை தெளிவாக லிசன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த இதுக்கு போயிடலாம். அதாவது வேறொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த கேள்வியெல்லாம் படித்து ஒரு முறை ஃபைனல் பண்ணிடலாம். 27வது நாளுக்கான 30 கேள்விகள். விருபாட்சர் கோவிலின் கருவறையை வடிவமைத்தவர் யார்? ரேவதி ஓவாஜா. பொன் வண்ணத்து அந்தாதி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? சேரமான் பெருமாள் நாயனார். கலம்பகம் என்ற சிற்றிலக்கியம் யார் ஆட்சி காலத்தில் உருவானது? பல்லவர் ஆட்சி காலம். அதுபோல பாண்டியர் ஆட்சி காலத்தில் பட்டவிருத்தி என்ற விருது யாருக்கு வழங்கப்பட்டது? வேத பாடசாலை ஆசிரியர்கள். 7 என்ஜின் கருத்தாக்கங்களை கொண்ட மத்திய அரசின் திட்டம் எது? வந்து பிரதான் மந்திரி கதி சக்தி யோஜனா. பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2014. தேசிய குழந்தை தொழிலாளர் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? 1987. தமிழ்நாடு கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1947. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆகஸ்ட் 15 1983. ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1989. உலக மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் தரநிலை மற்றும் மதிப்பெண் என்ன? தரநிலை 118/147, மதிப்பெண் 4.389.
காந்தி கலை மற்றும் மன்றம் அமைக்க தனது வீட்டை நன்கொடையாக கொடுத்தவர் யார்? குமாரசாமி ராஜா அவர்கள். சட்டநாதன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? 1969. அறிக்கை 1971. தமிழ்நாடு மாநிலத்தின் மொத்த கருவுறுதல் விகிதம் என்ன? 1.6 புத்தகத்தில் 1.4 கவர்மெண்ட் டேட்டால. இந்தியாவின் தேர்தல் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இங்கிலாந்து. பெண்களுக்கு முதன் முதலில் வாக்குரிமை வழங்கிய நாடு நியூசிலாந்து 1893. நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1971. உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பரிந்துரை செய்ய மூத்த நீதிபதிகள் குழு அமைக்கப்பட வேண்டும் என்ற தீர்ப்பை எந்த வழக்கு வழங்கியது அப்படின்னா மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு 1998. பட்ஜெட் எத்தனை படிநிலைகளை கொண்டது? 6. அதுபோல நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள் பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி 281, 280 கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். வாஞ்சிநாதன் ஆஷ்கொலையை துரதிருஷ்டமான சம்பவம், எதிர்பாராத விபத்து என்று குறிப்பிட்டவர் திரு பாரதியார் அவர்கள். சுதந்திரானந்தா என்ற புனைப்பெயரை சூட்டிக்கொண்ட விடுதலை போராட்ட வீரர் வந்து சுப்பிரமணிய சிவா. பிரம்மஞான சபையின் தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு 1907. வெள்ளி நாக்கு நாவலர் என்று அழைக்கப்பட்டவர் தீரர் சத்தியமூர்த்தி. அதுபோல தமிழ்நாடு மாநிலத்தின் வன பரப்பளவு 20.31%. கம்பு எந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டது? ஆப்பிரிக்கா. ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் வந்து மேல்பட்டு. ஓவா மலை தொல்லியல் இடம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. அதுபோல அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் இடைக்கற்காலத்தை சார்ந்தவை. திருவக்கரை அகழ்வாராய்ச்சி இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ இன்னைக்கான 30 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது வந்து மதியம் 2 மணிக்கு வந்திருக்க வேண்டிய வீடியோ. இப்போ வந்து சரி ஒரு 9 மணி போல் தான் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லையா? எந்த விதமான காரணமும் இல்லை. ஒரு நார்மலாக வீடியோ முடிஞ்சது, அவ்வளோதான். நம்ம வந்து சும்மா ரொம்ப ரெகுலராக பார்க்கக்கூடியவங்களோட நான் வந்து கொஞ்சம் பேசிக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். நார்மலாக வந்து இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அட்வைஸ் பண்ணும்போது சொல்லுவோம், தொடர்ச்சியான உழைப்பு வந்து மிக மிக கடினம், அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படி என்ன சொல்கிறது உண்டு. அது நமக்கும் பொருந்தும்ல. அந்த தொடர்ச்சியான உழைப்பு மிக கடினமாக இருக்குது. கடினமாக இருக்குன்ற சென்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அதை வந்து ஒரே வேலையாக செய்யும் போது மேபி கொஞ்சம் சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில வேலைகள்லாம் நம்ம வந்து கமிட் பண்ணும்போது அது அதுக்கு அந்தந்த நேரம் வந்து எப்படியாவது எடுத்துருது. சும்மா வந்து அந்த காரணம் இந்த காரணம் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு எப்போதுமே விருப்பம் இருக்கிறதில்ல. முன்னாடியே நம்ம வந்து அந்த நேரத்தை சரியாக பிளான் பண்ணி எப்படி இருக்கும் என்னங்கிறது எப்படியாவது அந்த வேலையை வந்து சரியாக முடிச்சிருக்கிறதுங்கிறது என்னோட இது. அதனால் இது என்னோடய மிஸ்டேக் தான். நான் வந்து அதை சரி பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து சரியாக 2 மணிக்கு ரிலீஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
என்னதான் நம்ம வந்து நிறைய முயற்சி எடுத்தால் கூட ஒரு சில நாள் வந்து நமக்கும் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு மாதிரி போய் அந்த நேரத்தை விரயம் பண்ணிடுறேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். நான் வந்து 2 மணிக்கு சரியாக ரிலீஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறேன். மதியத்தில் வந்து சரியாக அந்த வீடியோ ரிலீஸ் ஆகணும். அந்த ஒரு ஒரு கன்சிஸ்டன்சியை நம்ம காட்டினா தான் அதை வந்து ஸ்டூடெண்ட் பிக்கப் பண்ணிப்பாங்க, படிக்கிறவங்க மாணவர்களும் தோழர்களும் வந்து அதை பிக்கப் பண்ணிப்பாங்க அப்படின்னு நான் நம்புறது உண்டு. அதனால நம்மகிட்ட வந்து அந்த இதை நம்ம அந்த வேலையை சரியாக செய்யாமல் விட்டுட்டு நீங்கள் மட்டும் சரியாக செய்யுங்க சரியாக செய்யுங்கன்னு சொல்லும் போது அது சரியாக வரதில்லை. சரி, ஓகே டன். சும்மா ஒரு ஒரு டிஸ்க்ளைமராக ரெகுலராக பார்க்குற, இப்போ எப்பயாவது ஒரு முறை பார்க்குறவங்க அது பரவாயில்ல. சரியாக 2 மணினா 2 மணிக்கு பார்க்கக்கூடியவங்க இருக்காங்க. அது 2 பேராக இருந்தால் கூட, 20 பேராக இருந்தாலும், 2000 பேராக இருந்தாலும் அதற்கு ஒரு ஒரு விளக்கம் இருக்கணும்ல, அது தேவைப்படுது. ஸோ அதனால அது அவ்வளோதான். அதுதான் அது சொல்லணும்னு நினச்சேன். என்னோட மிஸ்டேக் தான், நான் சரி பண்ணிக்கிறேன். தொடர்ந்து 2 மணிக்கு நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். அண்ட் வேறு ஏதாவது கேள்வியில் இப்போ கூட இன்றைக்கி அந்த தமிழ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஒரு இந்த எதிர்காலம் இறந்த காலம், அதில் வந்து ஒரு கேள்விக்கு வந்து ஆப்ஷன் டி தான் பதில். அது வந்து நம்ம Telegram Channel இல் கொடுத்துருந்தோம். அதனால் யாராவது இந்த கொஸ்டின் ஆன்சர் சீரீஸை ஃபாலோ பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்மளோட அந்த Telegram channel GK Shankar learning institute அதை வந்து டெலிகிராமில் தேடி அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஃபர்தர் கம்யூனிகேஷன்ஸ்னால் அதில் தான் நம்ம வந்து சொல்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதுபோல் தமிழுக்கான புத்தகம் வந்து ₹799 நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் யூனிட் 6க்கான புத்தகம் வந்து ₹599 வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கோங்க. நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. இது தமிழ் புத்தகம். இது வந்து யூனிட் 6க்கான கேள்வி பதில் 3635 கொஸ்டின்ஸ் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். சரி, ஓகே டன். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.